வருகிற ஜனவரி 28லேருந்து 7 நாட்கள் திண்டுக்கல்ல ஒரு மிகப்பெரிய அறிவியல் திருவிழா நடைபெறும். திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், நாகராஜன் அறிவியல் அறக்கட்டளை மற்றும் பலர் இணைஞ்சு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கிறாங்க. நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், மாணவ மாணவியா இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், சாதாரண மக்களா இருக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் இதுல ஒரு பங்கு இருக்கிற மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பல போட்டிகள் இருக்கு. இப்போ உதாரணமா ரீல்ஸ் பண்ற மாதிரி ஒரு போட்டி, கோல போட்டி, இந்த மாதிரி பல்வேறு விதமான போட்டிகள் அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பாக அங்க இருக்கு. அதுல நீங்க பங்கு பெறலாம். அதே போல பல்வேறு ஆளுமைகள், அறிவியல் அறிஞர்கள் வந்து வந்து அங்க உரையாற்றப்படுறாங்க. அதை கேட்டு இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் எந்த திசையில போயிட்டு இருக்கு, என்ன வளர்ச்சி அடையுது போன்ற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். பல பட்டறைகள், அறிவியல் செய்முறை பட்டறை போன்ற பல்வேறு விதமான பயிற்சி பட்டறைகள் நடக்கும். அதுல நம்ம இணைஞ்சு புதுசா பல விஷயங்களை நம்ம கத்துக்க முடியும். இந்த மாதிரி 120க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை இந்த 7 நாள்ல இணைச்சு இந்த அறிவியல் திருவிழா நடக்கும். வாங்க, பங்கெடுங்க. நானும் வரேன், என்னோட நீங்க உரையாடலாம். வருகின்ற ஜனவரி 30ஆம் தேதி மாலை நான் அந்த நிகழ்வுல பங்கெடுக்கிறேன். அறிவியல் அற்புதங்கள் 5 அப்படிங்கிற தலைப்புல நான் இன்றைக்கு நடக்கக்கூடிய பல அறிவியல் ஆய்வுகள்ல 5 முக்கியமான ஆய்வுகளை பத்தி உங்களோட விவாதிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து இந்த அறிவியல் திருவிழாவை இன்னும் சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த அறிவியல் திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் மற்றும் நாகராஜன் அறிவியல் அறக்கட்டளை, மற்ற பல அறிவியல் ஆர்வலர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய 21வது நூற்றாண்டுல அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்துதான் நம்முடைய எதிர்கால வளர்ச்சி இருக்கும். அதற்கு பயனளிக்கக்கூடிய முறையில இவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.